போட்டா திருவிழாவுக்கு
இது நாங்கள் ஆண்டு கணக்கில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆண்டு லாபகரமாக இருக்குது அதெல்லாம்.
இதில் இந்த வட்டம் தான் கொஞ்சம் சுமார்.
ஆ
இந்த வட்டம் கொஞ்சம்
இந்த பக்கம் இன்னும் கம்மியாக அங்கே வடுகப்பட்டியில எங்களுக்கு ரோட்டை ரேட்டு கூட கிடைக்கும்.
கம்மியாக வரும் கூட கிடைக்கும் வடுகப்பட்டில். இது வந்து என்ன பூண்டு? இது கொடை மலை பூண்டு இது இதுவும்
மலை பூண்டு மலை பூண்டு இங்கே சிங்கப்பூர்னு சொல்லுவோம் நாங்கள்
ஒரு பேர்
சரி சரி சரி.
சிங்க மலை பூண்டு தான் சிங்க
வச்சு கட்டுவோம் ஆமாம்.
ஆறு ஏழு வச்சு கட்டுவீங்க. இதை குச்சியை எடுத்து எடுத்து போட்டுருவீங்க.
இதை எடுத்து கீழே போட்டுறது.
இருக்கு சேர்த்தப்ப ஊருக்கு இருக்குமே
இது அப்படியே எடுத்து போட்டு இது உரத்துக்கு போயிருமா?
ம், இது உரத்துக்கு.
உடம்புக்கு நல்லது.
சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, கீழே போய் மருந்து மாத்திரை எல்லாமே இதில் தான் தயாரிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ தயாரிக்கிறாங்க கொலஸ்ட்ராலுக்கு.
ஆமாம்.
இப்போ ரேட் எவ்வளோ போகுது கிலோ?
ஒரு கிலோ இப்போதைக்கு வந்து நானூறு
ம் ம் கிலோ வரும்
இப்போ ஒரு வாரம் தான் மருந்து நிறுத்துவாங்க. அப்பா அண்ணா வரைக்கும் மருந்து இறச்சிக்கிட்டே இருக்கணும்
மருந்து நட்டதுலேருந்து ஒரு இருபது மருந்தாவது அடிக்கணும்.
மூணு முறை நாலு முறை போடணும் நாங்கள் தோட்டத்துக்கு அப்பதான் இந்த பூண்டு நல்லா எடுக்க முடியும் நாங்கள்
ஆ சரி சரி பூண்டு
இது வத்தல பூண்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
பட்டீரம்பட்டி வடு.
தோட்டத்துல
சரி, இது ஃபுல்லாக மலை பூண்டா?
மலைப்பூண்டு.
கொடைக்கானல் மலை பூண்டு எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
கொடைக்கானல் இது நாங்கள் ஆண்டு கணக்கில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆண்டு லாபகரமாக இருக்குது அதெல்லாம்.
இதில் இந்த வட்டம் தான் கொஞ்சம் சுமார்.
ஆ
இந்த வட்டம் கொஞ்சம் சுமாராக லாபம்.
சும்மா லாபம். இது ரோஸ் கலர் தான் இருக்குமா?
அப்படித்தான் இருக்கும்.
நல்லா ஆனால் காரம் அதிகமாக இருக்கும். ஆ?
ஆமாம்.
இது ஃபுல்லு மலைப்பூண்டு Kodaikanal malai poondu.
மலைப்பூண்டு. ஆமாம்
ஒரு கட்டுக்கு எவ்வளோ எத்தனை கட்டு வச்சு கட்டுவீங்க?
ஆறு ஏழு கட்டு வச்சு கட்டுவோம்.
ஆறு ஏழு வச்சு கட்டுவீங்க.
ஆமாம்.
இதை குச்சியை எடுத்து எடுத்து போட்டுருவீங்க.
இதை எடுத்து கீழே போட்டுறது.
இருக்கு சேர்த்தப்ப ஊருக்கு இருக்குமே
இது அப்படியே எடுத்து போட்டு இது உரத்துக்கு போயிருமா?
ம், இது உரத்துக்கு.
சரி, இதில் என்ன நன்மைகள் இந்த பூண்டில்?
இதில் நன்மை என்ன?
ம்
நாங்கள் ஒரு குண்டால் நட்டால் இருபதனாயிரம் கிடைக்கும்.
ம் சரி.
இருபதனாயிரத்தில் பத்தாயிரம்.
இல்லை, என்ன நன்மைகள்லாம் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்னு கேட்குறேன் நான்.
இது உடம்புக்கு நல்லது.
ம் உடம்புக்கு நல்லது.
சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, கீழே போய் மருந்து மாத்திரை எல்லாமே இதில் தான் தயாரிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ தயாரிக்கிறாங்க கொலஸ்ட்ராலுக்கு.
ஆமாம்.
இப்போ ரேட் எவ்வளோ போகுது கிலோ?
ஒரு கிலோ இப்போதைக்கு வந்து
ம் ம்
நானூறு நானூற்றம்பது ரூபா போகுது.
ம்
கூட அறநூறுவா தாண்டி எண்ணூறுரூவா வரையும் போச்சு.
அது வந்து இதுக்கும் பெரும்பூடு.
இது ஆயிரத்தி கணக்கு ஒரு கிலோ பூடு.
கி- நல்லா இப்போ ஏன் இவ்வளோ இந்த ரேட்டு விற்கிது இப்போ இந்த ரேட்டு?
இப்போ இந்த வருஷம் பரவாயில்ல.
எழுநூறு எண்ணூறுரூவா ஒரு கிலோ இந்த பூடு இன்னைக்கு மார்க்கெட்டு
ம் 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 மார்க்கெட்டு நல்லா நல்லா ரேட் இவ்வளோ கூட போயிட்டுருக்கு
நல்ல மார்க்கெட் ரேட்டு.
எண்ணூறுரூவா குறைஞ்சில்ல ஒரு பூடு ஒரு கிலோ எண்ணூறுரூவா
ம் ம் இது எத்தனை மாசத்துல விளையும் இந்த பூண்டு?
நாலரை மாதம்.
நாலரை மாதம். இப்போ வச்சீங்கன்னா அடுத்து அடுத்த வருஷம் எடுப்பீங்களா?
அடுத்த வருஷம்.
எடுப்பீங்க.
நாலரை மாதம் விரும்பிச்சு எடுப்போம்.
ம்
அது எடுத்து கட்டி வச்சு ஒரு வருஷத்துக்கு இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு இருக்கும்.
ஒரு வருஷம் எங்கள் வீட்டில் இருக்கும்.
வீட்லயே இருக்கும்.
ஆமாம்.
ஃபுல்லு மலை பூண்டு தான் கொடைக்கானல் மலை பூண்டு.
இல்லை இது எடுத்துட்டு போறீங்களே வீடியோ ஐயா தம்பி இது எடுத்துட்டு
மலைப்பூண்டு
இந்த வரேன்.
போறீங்களே
ஆமாம், இது ஃபுல்லு மலை பூண்டு தான்.
பூரா மலைப்பூண்டு தான்.
பூராமே மழை போடும்.
கொடைக்கானல் மலைப்பூண்டு.
பூண்டு.
ம- இந்த பூண்டுக்கும் மற்ற பூண்டுக்கு என்ன வித்தியாசம்?
இது வந்து அதான் ஊசி மருந்து மாத்திரையில் நல்லா.
ம் ஆ இதே இந்த பூண்டு வந்து தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் விளையுமா?
இருக்குது இங்கே மட்டும்தான்.
வேற எங்கேயுமே விளையாது.
நாலரை மாசத்துக்கு
வேற எங்கேயும் மட்டும் கொடைக்கானலுக்கு இங்கிட்டு விளையும்.
கொடைக்கானலுக்கு இருந்து எத்தனை கிராமங்களில் விளையும் இந்த பூண்டு?
பூம்பாறை, கூக்கால், குண்டுபட்டி, இங்கே மன்னவனூர், பூண்டி,
ஆ. ம்.
போலூர் கிளாவரை.
இது எடுத்து எடுத்து ஒரு வாரம் ஒரு பூண்டு எடுக்க ஒரு வாரம் தான் மருந்து நிறுத்துவாங்க.
ஒரு கிலோ வரும்.
அப்பா அண்ணா வரைக்கும் மருந்து இறச்சிக்கிட்டே இருக்கணும்
மருந்து நட்டதுலேருந்து ஒரு இருபது மருந்தாவது அடிக்கணும்.
மூணு வாரம் நாலு வாரம் மூடணும் நாங்கள் தோட்டத்துக்கு அப்பதான் இந்த பூண்டு நல்லா எடுக்க முடியும் நாங்கள் ஆமா இல்லைன்னா பூண்டு கைக்கு சேராது.
ஆ சரி சரி. பூண்டு நல்லா எடுக்க முடியும் ம் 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 ம்.
சிறுசா போயிடும் குரலையா. மருந்து உரம் தான் எங்களுக்கு இந்த பூண்டு விவசாயம். சாணி வேற வாங்கி போடணும் காசுக்கு வண்டிக்கு ஒரு லோடு.
ம் ம்.
எல்லா நோய்க்கு சுகர்ல இருந்து பிரஷர்ல இருந்து.
எல்லா நோய்க்கும் இது. இது ஒரு கட்டு எவ்வளோ இடம் வரும் அந்த ஒரு கட்டு?
இந்த ஒரு கட்டு
ம்.
ஒரு கட்டு ஒரு கிலோ.
ஆ, ஒரு முடி ஒரு- எப்படி வரும்? ஒரு கிலோ வரும், அரை கிலோ வரும்.
அரை கிலோ வரும்.
அரை கிலோ வரும். இந்த ஒரு இந்த ஒரு பிடி ஒரு அரை
ஒரு கிலோ வரும்
இப்போ உங்களை மக்கள் பார்த்துட்டு தேடி வந்தால் எங்கே வந்து வாங்கிக்கலாம் உங்கள்கிட்ட பூண்டு?
இங்கே
வடுபட்டிக்கு வரலாம் இந்த பூண்டிக்கே வரலாம்.
வடுகப்பட்டி இப்போ பூண்டிக்கே வர பூண்டிக்கு வந்தால் ஒரிஜினலாக கிடைக்கும் உங்கள்கிட்ட.
கிடைக்கும்
விவசாயிட்ட வாங்குறப்ப அவங்களுக்கு ரேட்டு ஒரு அளவு கம்மியாக கிடைக்கும்ல.
ரேட்டு
உங்களுக்கும் ரேட்டு கிடைக்கும், அவங்களுக்கும் நல்ல ரேட்டு கிடைக்கும்.
ரேட்டுக்கு கம்மியாக எங்களுக்கு கம்மியாக வரும். அவங்க ரேட்டு குறைச்சி கேட்பாங்க, எங்களுக்கு கம்மியாக வரும் அங்கே வடுகப்பட்டின்னு எங்களுக்கு ரோட்டை ரேட்டு கூட கிடைக்கும்.
கம்மியாக வரும். கூட கிடைக்கும் வடுகப்பட்டில். இது வந்து என்ன பூண்டு? இது கொடை மலை பூண்டு இது இதுவும்
மலை பூண்டு மலை பூண்டு இங்கே சிங்கப்பூர்னு சொல்லுவோம் நாங்கள்.
சிங்கப்பூர் பேர்
சரி சரி சரி.
சிங்க மலை போட்டு சிங்கப்பூரும்போம்.
சிங்கப்பூர்னு சொல்லுவீங்க.
ஆமாம்
இதில் வந்து பழமா இருக்குன்னு சொல்லுவாங்களா, அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? காய வச்சுட்டு கொடுப்பீங்களா?
அந்த அந்த சங்காயத்தை காய வச்சு தான் கொடுப்போம்
காய வச்சு
நல்லா சார் காய சரி சரி சரி.
எடுக்கும்போது அப்படியே பருள் வகுறது இல்லையா அதை காய வச்சுட்டு படுகு பட்டிக்க மரத்துக்கு போடுவோம் காய வச்சிருவோம் சல சலன்னு ஈரமாக போட முடியாது பருப்பு கலர்
ஏற்றி வந்து வடுபட்டு ஏற்றி கொடுத்துரு சரி சரி. இதை நட்டு வச்சு மூணு மாசத்துல வந்துருமா உங்களுக்கு?
நாலரை மாதம்
நாலரை மாதம்.
நாலரை மாதம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வருது உங்களுக்கு?
ஏக்கரெல்லாம் நாங்கள் கணக்கு பண்ணி நட முடியாது. அஞ்சு பேட்டு நாலு பேட்டு நடுவோம்.
ம் சரி.
பாதி கேரட்டு போடுவோம், பீன்ஸுக்கு போடுவோம்.
பீன்ஸும் போடுவீங்க சரி அப்படியா?
ஏக்கர் கணக்கு நாங்கள் நட முடியாது. நட்டால் காப்பாற்ற முடியாது. உரம் மருந்து அதிகமாக ஆமாம், எங்களுக்கு நட்டம் தான் வரும்.
அதிகமாக இருக்கு.
இந்த உரம் மருந்து ரொம்ப அதுக்கு பூடு எடுக்கும்போது எங்களுக்கு அது சே- க- கட்டுப்படியானா தான் நாங்கள் அந்த கடன் கட்ட முடியும்.
கடன் கட்ட முடியும்.
அதனால கம்மியாக தான் நடுவோம்.
கம்மியாக தான் நடுவீங்க. ஃபுல்லு மலைப்பூண்டு, கொடைக்கானல் மலைப்பூண்டு. எத்தனை வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
நாங்கள் பிறந்தது இந்த இந்த பூண்டியில் பிறந்தது
பிறப்புல
பிறந்ததுலேருந்தே இங்கே தான்.
எங்கள் விவசாயமே இதே தான். எங்கள் பெரியோர் முன்னோர் காலத்துலேருந்து
எங்கள் மலையில பிறப்பு வளர்ப்பு எல்லாம் இதே தான் எங்கள் தோட்டமும் இதே தான், இதே விவசாயம் தான்.
ஆ சரி. இதே விவசாயம் தான்.
ஆமாம் வெள்ளைப்பூடு, கேரட்டு பீன்ஸு, உருளைக்கிழங்கு.
ம் இல்லை எல்லாமே இயற்கை முறையில் உங்களுக்கு இது பண்ணி கொடுக்குறீங்க.
காலத்துலேருந்து எங்களுக்கு இதே விவசாயம் தான்.
இதே விவசாயம் தான்.
இது எந்த ஆண்டு இருந்ததோ இந்த மலையில இந்த இந்த விவசாயம் தான்.
சரி, நன்றி நன்றிங்க நன்றி. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம்ல உங்களை பார்த்துட்டு பூண்டு?
வாங்கிக்கலாம்.
சரி, Kodaikanal malai poondu கிடைக்கும்னு சொல்லிடுங்க.
படுபட்டி ஆமாம் படுபட்டி மாதிரிலாம் பூண்டி மாதிரிலாம்.
ஆ சரி.
வாங்கிக்கலாம்
ம்.
அது அவர் உடைக்கிறாரு ஒரு ஒரு தீப்புக்கு பத்து கிலோ கொடுப்பாரு.